நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. தேனி மாவட்டம் கம்பத்தில் கம்பம் குமுளி தேசிய நெடுஞ்சாலையில் CPU மேல்நிலைப் பள்ளி அருகில் 4 தினங்களுக்கு முன்பு நெடுஞ்சாலை துறையினரால் வேகத்தடை அமைத்தனர். இந்த வேகத்தடையில் முறையான அறிவிப்பு பலகைகள் ஏதும் வைக்கப்படவில்லை. இரவு நேரங்களில் வேகத்தடை தெரியாததால் இருசக்கர வாகனத்தில் வருபவர்கள் விபத்தில் சிக்குவதாக கூறப்படுகிறது. இன்று காலை கூடலூரில் வசித்து வருபவர் செல்வம் என்ற சுருளி. இவர் தேனி அள்ளி நகரம் நகராட்சியில் சுகாதார ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறார். பணிக்கு செல்வதற்காக தனது இருசக்கர வாகனத்தில் கூடலூரில் இருந்து கம்பம் நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது கம்பம் CPU பள்ளி அருகில் வேகத்தடையில் நிலை தடுமாறி கீழே விழுந்தவர் பின்தலையில் அடிபட்டு சம்பவ இடத்திலேயே பலியானார். அருகில் இருந்தவர்கள் 108 ஆம்புலன்ஸில் கம்பம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மருத்துவர்கள் அவரை சோதித்து பார்த்ததில் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக கூறினர். கம்பம் தெற்கு காவல் நிலைய போலீசார் உடலை கைப்பற்றி உடற்கூறாய்விற்காக கம்பம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை அறையில் வைத்துள்ளனர். இந்த வேகத்தடையால் ஏராளமான விபத்துகள் நடப்பதால் நெடுஞ்சாலைத்துறை கவனத்தில் கொண்டு வேகத்தடையை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.